Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஷ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்றைக்கி என்னென்னு கேட்டிங்கன்னா, குயிக்காக ஒரு 5 மினிட்ஸில் இன்ஸ்டன்ட் ஒரு தோசை. சப்போஸ் யாரான வீட்டுக்கு வந்துட்டாங்க, உடனே ஏதான டிஃபன் செய்யணும்னா இந்த ரெசிபி உங்களுக்கு கை கொடுக்கும். அது மட்டும் இல்லை, இந்த ரெசிபியை பொறுத்த மட்டும் ஒரு healthy வெர்ஷன் மில்லட் வச்சு செய்ய போகிறோம். நம்மளோட குதிரவாளி அரிசி இருக்குல்ல, குதிரவாளி அரிசி வச்சு செய்ய போகிற ஒரு தோசை. பொதுவாக ரவா தோசை வந்து கோதுமை மாவுலேருந்து எடுக்கிறது தான் ரவை, அது வந்து குலட்டின் இருக்குது. ஸோ ஆனால் இந்த மில்லட்ஸ், இந்த குதிரவாளிலலாம் வந்து குலட்டின் ஃப்ரீ. ஸோ வந்து சுகர் பேஷண்ட்டுக்கெலாம் ரொம்ப நல்லது. இந்த ஜவ்வரிசியும் இந்த குதிரவாளி அரிசியும் வச்சு ஒரு இமிடியேட் இன்ஸ்டன்ட் தோசை வந்து வாங்க செய்யலாம். எப்படி செய்யலாம்னு kitchen இல் போய் பார்க்கலாமா? வாங்க. இப்போது நான் ஸ்டவ் ஆன் பண்ணுறேன். ஒரு பேன் வைக்கிறேன். பேன் சுடட்டும். நம்ம வச்ச பேன் சுட்டு எடுத்து நான் ஃப்ளேம் வந்து லோ பண்ணிட்டேன். இது வந்து 1/4 கப்பில் நான் வந்து சாபுதானா எடுத்திருக்கேன். அதாவது நம்மளோட ஜவ்வரிசி. இந்த ஜவ்வரிசியை கைவிடாமல் ஸ்லைட்டாக வருங்க, சிகப்பாகக்கூடாது, அந்த ஒயிட்டாகவே இருக்கணும். ஏன்னா இதுக்கு மேலே இருக்கிற அந்த ஸ்க்ராட்ச் வந்து ரிமூவ் பண்ணுறதுக்காக தான். நான் பண்ணுறது 2 பேருக்கு சரியாக இருக்கும். இது ரவா மாவு மாதிரி லிக்விடாக தான் இருக்கும். 2 பேருக்கு வந்து ஒரு 4 4 தோசை 5 தோசை வரும். ஸோ அந்த குவான்டிட்டி நான் செய்கிறேன். உங்கள் வீட்டில் நிறைய பேர் இருந்தாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி மெஷர்மெண்ட்டை மாற்றி கூட குறைச்சி சேர்த்து செய்யணும். இப்போது நம்மளோட ஜவ்வரிசியில் நல்ல சூடு ஏறிடுத்து நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு போலுக்கு மாற்றிடுறேன். இப்போது நல்லா ரூம் டெம்பரேச்சருக்கு வரட்டும். நம்ம இப்போ ஒரு மிக்சி ஜாரில் இந்த வறுத்த ஜவ்வரிசியை சேர்த்துருவோம். நான் இந்த இடத்துல அரை கப்பு குதிரைவாலி எடுத்துகிட்டு இருக்கேன். கால் கப்பு வந்து 1/4 வந்து நான் வந்து ஜவ்வரிசி எடுத்துகிட்டு இருக்கேன். அரை கப்பு வந்து குதிரைவாலி அரிசி எடுத்துகிட்டு இருக்கேன். நான் மிக்சியில் இந்த மாதிரி ஒரு பவுடராக திரிச்சுன்னு இருக்கேன். இதில் 3 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சிறு துண்டு இஞ்சி. இது கூடவே நான் ஒரே ஒரு உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன். அந்த வேக வச்ச உருளைக்கிழங்கை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு உருளைக்கிழங்கு வேக வச்சது.
கூடவே இந்த டிஷ்ஷுக்கு தேவையான சால்ட், என் கையில் 2 டீஸ்பூன் தயிர் அதையும் சேர்த்துறேன். இப்போ இதையும் மறுபடியும் ஒரு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு நான் அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நான் ஒரு போல் எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த போலில் நம்ம அரைச்ச மாவை சேர்த்துடலாம். நான் மிக்சி அலம்பி தண்ணி சேர்த்துக்கிறேன். ரொம்ப கெட்டியாக இருக்குது. இது ரவை மா பதத்துக்கு வரணும். பார்த்தீங்களா? இந்த ஸ்மூத் பேட்டரை அரைச்சிருக்கேன். இது ஒரு 5 மினிட்ஸ் நம்ம ரெஸ்ட் விடுவோம். 10 மினிட்ஸ் ரெஸ்ட் விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணி இந்த மிக்சி இருக்கிற தண்ணியெலாம் அலம்பி சேர்த்துட்டு நான் உங்களுக்கு மாவோட கன்சிஸ்டன்சி ஊற்றுறதுக்கு முன்னாடி காட்டுறேன், தோசை வாக்குறதுக்கு முன்னாடி காட்டுறேன். இது ஒரு 10 நிமிஷம் ஊறிட்டு இருக்கிற நேரத்தில் நம்ம வந்து இதுக்கு தேவையான ஒரு சட்னி ஒன்று ரெடி பண்ணணும். இன்ஸ்டன்ட் ஒரு சட்னி இம்மிடியேட்டாக. வாங்க, இதை ஒரு மூடி போட்டு இந்த பாத்திரத்தை பேட்டர் அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம இன்ஸ்டண்ட்டாக ஒரு சட்னி ஒன்று செஞ்சிருவோம். சட்னி செய்யறதுக்கு நான் வந்து பிடிச்சபடி கொத்தமல்லி ஒரு கப்பு கொத்தமல்லியை கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி சேர்த்துறேன். இது கூடவே ஒரு அரை கப்பு துருவின தேங்காய், ஒரு 1/4 கப்பு வறுத்த வேர்க்கடலை, இதில் வந்து ரோஸ்டட் பீனட், ஒரு சிறு துண்டு இஞ்சி, ஒரு சின்னதாக ஒரு 4 பச்சை மிளகா, ஒரு 1/4 டீஸ்பூன் ஜீரகம், இந்த டிஷ்ஷுக்கு தேவையான சால்ட்டு, ஒரு பிஞ்சு சுகர் சர்க்கரை, இது கூடவே 2 ஐஸ் கட்டி, கொஞ்சமாக எலுமிச்சம்பழ சாறு. இதை நான் இப்போ அரைச்சிட்டு வந்து உங்களுக்கு காட்டுறேன். இந்த சட்னியை இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. இது இந்த தோசைக்கு மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் செய்கிற நார்மல் இட்லி தோசை எல்லாத்துக்கும் அருமையான சட்னி இது. இப்போது என்னோடய தோசை பேட்டர் ஒரு 10 நிமிஷமாக ரெஸ்ட்டில் இருக்குது. நான் என்ன பண்ணிட்டேன், மிக்சியை நல்லா அலம்பி அந்த தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருப்பேன். சேர்த்துட்டு நல்லா கரைச்சி விடணும். நம்ம ரவா தோசை மாவு மாதிரி தான் இருக்கணும் இது. இந்த கன்சிஸ்டன்சி சரியாக இருக்கும். இப்போ இதில் நான் வீட்டில் அரைச்ச மிளகு ஜீரக பொடி வச்சுருக்கேன். இந்த சின்ன ஸ்பூனில் ஒரு 3/4 ஸ்பூன் போடுறேன். அது கூடவே ஃபைனாக கட் பண்ண கொத்தமல்லி போட்டுட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க.
நம்மளோட தோசை பேட்டர் தயார். அவ்வளோதான். இது வந்து பெரிய புளிக்க வைக்கணும், ஃபர்மெண்டேஷன் ஆகணும், ஊற வைக்கணும், அது மாதிரி எந்த கான்செப்டும் இல்லை. இன்ஸ்டன்ட் ஒரு தோசை 5 மினிட்ஸில் ரெடி ஆகிடும். இது நம்மளோட ரவா தோசைக்கு ஒரு மாற்று. ரவா தோசை எந்த அளவுக்கு கிறிஸ்பாக வருதோ அந்த மாதிரி வரும். வாங்க வாத்தி காட்டுறேன். நம்ம ரவா தோசை வாக்கிறதுக்கு நம்மளோட தோசைக்கல் வச்சுருக்கேன். நல்லா தோசைக்கல் சுடட்டும். சுட்டதுக்கப்புறம் நம்ம தோசை வாக்கலாம். இந்த மாவு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஒரு வாட்டி விடும்போதும் நல்ல ஒரு கலக்கலக்கி இந்த அளவுக்கு போரிங் கன்சிஸ்டன்சி இருக்கட்டும். முதல்ல எண்ணெய் விட்டு கல்லை நல்லா சீசனிங் பண்ணிக்கோங்க. நம்மளோட கல் நல்லா சுட்டெடுத்து நான் வந்து இப்போ தோசை வாக்குறேன் பாருங்க. சைடில் எண்ணெய் விட்டுருங்க. அந்த ஹோல்ஸ் மாதிரி இருக்குது பாருங்கள், அந்த இடத்துக்குள்ளெல்லாம் கூட எண்ணெய் விடுங்க. முருகல் வந்து இந்த ஓட்டை கிட்ட எல்லாமே உங்களுக்கு நல்லா ப்ரௌனாக மாறும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா ரோஸ்ட் பண்ணுங்க. இப்போது பொறுமையாக தோசையை எடுக்கலாம். கொஞ்சம் பொறுமையாக எடுங்க. பார்த்தீங்களா, ஒரு ஃபென்டாஸ்டிக் தோசை. மேலெல்லாம் பாருங்கள், நல்லா கோல்டன் கலர், நல்லா கிறிஸ்பாக. நான் சொன்னேனே, ரவா தோசைக்கு ஒரு மாற்றான ஒரு தோசை. அந்த சட்னியும் இதுவும் நல்ல டெட்லி காம்பினேஷன். நார்மலாக இந்த தோசை வந்து அவங்க வந்து விரத காலங்களில் பண்ணுவாங்க. ஸோ நம்ம வந்து நார்மல் டேஸ்லேயும் பண்ணலாம், இல்லை விரத காலங்களையும் இந்த தோசை பண்ணலாம் நம்ம. பார்த்தீங்களா, ஒரு அட்டகாசமான தோசை. இன்னொரு தோசை வாத்து காட்டுறேன் பாருங்க. இன்னொரு தோசை விடுறேன் பாருங்க.
போடு பார்க்கலாம். பார்த்தீங்களா, நம்ம ஒரு கோல்டன் கலர் வருது பாருங்க. நம்மளோட தோசை அட்டகாசமாக தயார் எடுத்து பாருங்க. ஒரு தோசை, ரவா தோசைக்கு மாற்றான ஒரு தோசை, இன்ஸ்டன்ட் தோசை. நம்ம குதிரைவாலி அரிசியும் ஜவ்வரிசியும் வச்சு செஞ்ச ஒரு இன்ஸ்டன்ட்டு தோசை ஜஸ்ட் 5 மினிட்ஸாக ரெடி ஆகிடும். அது கூடவே அதுக்கேற்ற மாதிரி ஒரு க்ரீன் சட்னி, ரெண்டுமே டெட்லி காம்பினேஷன். நான் எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு செஞ்சாலும் அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்சது எக்ஸலன்ஸ் செட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.